எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்களோ கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு வந்து உளுத்தம் பருப்புல புட்டு செஞ்சுக்கலாமா? என்னது உளுத்தம் பருப்புல புட்டா? ஆமாங்க, உளுத்தம் பருப்புலவே புட்டு செஞ்சுக்கலாம். செம்மையா இருக்கும். மெயினா இது வளர்ற பசங்களுக்கு பொண்ணுங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க போன் வந்து இரும்பு மாதிரி மாறிடும். ஸோ நீங்க கண்டிப்பா இது ட்ரை பண்ணியே ஆகணும். ஆல்ரெடி நீங்க செஞ்சிருக்கிறீங்க, செய்வீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லிடுங்க அதோட டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் வந்து இங்க உளுத்தம் பருப்பு வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். மெஷர்மெண்ட்டுக்காக கப்பு யூஸ் பண்றேன். ஒரு கப்பு உளுத்தம் பருப்பு எடுத்துக்கிறேன். அதுலவே பாதி கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்து இருக்கிறேன். ஃப்ளேவருக்காக ஒரு 3 இலாச்சி சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். நல்லா ஃப்ளேவர் வர வரைக்கும் சிம்ல வச்சுக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அப்பதான் நல்லா இருக்கும். உங்களுக்கும் தெரியும் தானுங்க உளுத்தம் பருப்பு உடம்புக்கு எவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. அதுலவும் வளர்ற பொண்ணுங்களுக்கு மெயினாக கொடுத்தே ஆகணும். இந்த மாதிரி புட்டு செஞ்சு அப்பப்போ செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க போன் டென்சிட்டி வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக பசங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு ஒன்றும் இல்லை, பசங்களுக்கும் கொடுக்கலாம். பட்டு பொண்ணுங்கன்னா பீரியட்ஸ் எல்லாம் ஆகுவாங்க இல்லையா, நிறைய பிளட் லாஸ் எல்லாம் ஆகும். அந்த டைம்ல இந்த மாதிரி புட்டெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க இன்னும் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு நல்ல சான்சஸ் இருக்கு. அதுக்காக தான் எக்ஸ்பெஷலி பொண்ணுங்க அப்படின்னு சொல்ற, வேற எதுவும் கிடையாது. இப்போ ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற உளுத்தம் பருப்பு அரிசி அதெல்லாம் நல்லா ஆறுன பிறகு இந்த மாதிரி மிக்சி ஜார்ல சேர்த்தி நல்லா ஒரு ஃபைன் பவுடரா அரைச்சிக்கணும். அதுக்கிட்டு ரொம்ப ஸ்மூத்தாகவும் வேண்டாம், லைட்டா ரவை பதமா இருந்துச்சுன்னா கரெக்டா இருக்கும். அதுக்கப்புறம் அது ஒரு பாத்திரத்துலக்கு மாத்திட்டு அதுல கொஞ்சோண்டு லைட்டா உப்பு சேர்த்துக்கினீங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்கும். அதுக்காக லைட்டா ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும், உருண்டை எதுவும் இல்லாத மாதிரி. இதுக்கு நிறைய தண்ணியே தேவைப்படும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கிட்டு மாவு வந்து கொஞ்சம் ஈரத்தனம் இருக்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கணும். ஆனா உருண்டை எதுவும் இருக்கவே இருக்கக்கூடாது. ஸோ உருண்டை இல்லாம தண்ணி சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி பிசைஞ்சிட்டே இருக்கணும். எதுக்கு நான் இப்படி சொல்றேன்னா, கொஞ்சமா தண்ணி சேர்த்தி நம்ம உருண்டை கையில கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சோன்னா அது வந்துடும். ஆனா ரொம்ப ஈரத்தன்மை இல்லைன்னா வயிறு நோவு வந்துடும். ஸோ அதுக்காக நிறைய தண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா உருண்டை இல்லாத மாதிரி மறுபடி மறுபடி பிசைஞ்சிக்கணும். இதே மாதிரி தான் பண்ணணும். நல்லா ஈரத்தன்மை மாவுல இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம ஆவி பிடிக்கணும். உங்களுக்கு காமிக்கிற பாருங்க, மாவு வந்து இந்த மாதிரி இருக்கணும். நம்மளுக்கு பர்சனலாவே ஃபீல் ஆகும், நல்லா மாவு நல்லா ஈரப்பதமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஈரமா இருக்கணும். அதுக்கப்புறம் கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சோன்னா இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி வரணும். இந்த மாதிரி பண்ணோம்னா மறுபடி உருண்டை எதுவும் இல்லாம நல்லா ஸ்மாஷ் ஆயிடணும். அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா கரெக்டான பக்குவமா இருக்கும். இப்போ இது ஸ்டீம் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டீம் பண்ணிக்கலாம். ஒரே முறை எல்லாமே ஒரே தட்டில் போட்டுட்டோம்னாலும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் ஸ்டீம் ஆகிறதுக்கு. அதுக்கு நீங்க 2 தட்டிலும் வச்சு ஸ்டீம் பண்ணிக்கலாம், இல்ல 2 வாட்டியும் வச்சு ஸ்டீம் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இட்லி பாத்திரம் ஒன்று எடுத்துக்கிட்டு அது மேல காட்டன் கிளாத் ஒன்று போட்டு அது மேல இந்த மாவு போட்டு ஸ்டீம் பண்ணிக்கிறேன் 20 மினிட்ஸ் வரைக்கும்.
இந்த மாதிரி 20 மினிட்ஸ் ஸ்டீம் பண்ண பிறகு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு ரைஸ் வந்து எந்த அளவுக்கு வெந்திருக்குமோ அந்த மாதிரி இந்த மாவு கூட தொட்டு பார்த்தா ரொம்ப சாஃப்டா வெந்திருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறப்போ இறக்கிக்கலாம். இல்லை கொஞ்சம் இன்னும் வேகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறுபடியும் ஸ்டீம் பண்ணிக்கலாம். அதில் ஒன்றும் தப்பில்லை. ஸோ நீங்கள் 20 மினிட்ஸ் ஸ்டீம் பண்ணாலே கரெக்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதில் கோகோனட் வந்து இந்த ஸ்டீம் ஆகும் இல்லைங்களா, அந்த 20 மினிட்ஸ் நம்ம சும்மா தானே இருப்போம். அந்த டைம்ல வந்து நான் கோகோனட் வந்து துருவிக்கினேன். துருவிக்கல மிக்சி ஜார்ல சேர்த்து துருவன மாதிரி கிரைண்ட் பண்ணிக்கினேன். அப்போ நம்மளுக்கு துருவன மாதிரி வந்துடும். ஸோ அதுக்காக அந்த மாதிரி கிரைண்ட் பண்ணிக்கினேன். இதுல கோகோனட் கூட நிறைய சேர்த்தாதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். ஸோ நிறைய கோகோனட் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் இங்க சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு சர்க்கரை வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்க ஜாகரி பவுடர் சேர்த்துக்கலாம், இல்லைன்னு வெல்லம் கூட டைரக்டா இடிச்சு சேர்த்துக்கலாம். சூடாக இருக்கிறப்ப சேர்க்கறதுனால அது நல்லா கருகி வரும், இன்னும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதே சேர்த்துக்கலாம். நான் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். எனக்கு சர்க்கரையே ரொம்ப பிடிக்கும், அதனால நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், புட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ரெடி பண்ணி மாசத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கும் நல்லா ஸ்ட்ரென்த் வரும். இது பொண்ணுங்களுக்கு சின்ன பசங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்ட்டு கிடையாது. நம்ம என்ன பாவம் பண்ணோம், ஹவுஸ் ஒய்ஃப் நம்மளும் சாப்பிடலாம். நமக்காக தான் ஃபர்ஸ்ட் செஞ்சு சாப்பிடணும், அதுக்கப்புறம் தான் அவங்களெல்லாம் பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஸோ நீங்களும் நல்லா சாப்பிடுங்க, நல்லா ஸ்ட்ரென்த்தா இருங்க, உங்க ஃபேமிலியும் நல்லா பார்த்துக்கோங்க. உங்களுக்காகியும் கொஞ்சம் டைம் கொடுத்து எல்லாமே எடுத்து சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். ஸோ நீங்களும் நல்லா சாப்பிட்டுட்டு தெம்பா இருங்க. அதுக்கு நீங்க இந்த புட்டு ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணுங்க வீட்டில். நல்லா வந்துச்சா இல்லையான்ட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. டேஸ்ட் செம்மையா இருக்கும். உளுந்து ஃப்ரை பண்றப்பே சாப்பிடணும் சாப்பிடணும் அப்படின்னு தோணும் அந்த ஸ்மெல்லுக்கே. அந்த உளுந்துல வந்து நம்ம இந்த மாதிரி புட்டு செய்யறதுனால இன்னும் டேஸ்ட் செம்மையா தான் இருக்கும். கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
இதுக்கப்புறம் என்னோட vlog இருக்கும். புட்டு மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு நினைச்சவங்க இதோட ஸ்கிப் பண்ணிக்கலாம். பாய் பாய், போயிட்டு வாங்க. இதுக்கப்புறம் என்னோட ரொட்டீன் vlog இருக்கும், அதுவும் கொஞ்சம் பார்க்குறவங்க பார்த்துடுங்க. நைட்டுக்கு வந்து இந்த மாதிரி எக் பிரியாணி, எக் புலாவ் என்ன சொல்லுவாங்க, என்னவோ சொல்லுவாங்க, நம்மளுக்கு என்ன ருசியா வாய்க்கு சாப்பிடணும் அவ்வளோதான். எக் ரைஸு செஞ்சு சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் காலங்காத்தால ஏஞ்சதும் அம்மா வீட்டுல இருந்து ஃபோன் வருது, தம்பி வரா உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. தம்பி வரானா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ரெடி பண்ணிடுவோம் இல்லைங்களா? அப்படியே சந்தோஷம் முகத்துல வந்துடும் நம்மளுக்கே அறியாம. அது எல்லா பொண்ணுங்களுக்கே அப்படிதான் இருக்கும். சாரி, கல்யாணம் ஆன பொண்ணுங்களுக்கு. ஏன்னா அம்மா வீட்டுல இருந்து யார் வந்தாலும் அம்புட்டு சந்தோஷம். ஏன்னா அவங்க எல்லாருமே விட்டுட்டு நம்ம வேற உலகத்துக்கு வந்துட்டோம் இல்லைங்களா? அவங்க நம்ம கிட்ட வராங்கன்னா அம்புட்டு சந்தோஷம் இல்லைங்களா? சரி தம்பி வரானே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னவோ முந்தா நாள் நைட்டே மட்டன் இந்த மாதிரி லெக் பீஸ் இருந்துச்சு, எங்க பையன் சொன்ன மாதிரி லெக் வாங்கிட்டு வந்து வச்சிருந்தோம். காலு ஆட்டுக்காலா, கரெக்டாக தான் சொன்னேன், ஆட்டுக்கால் இருந்துச்சு. அது வந்து நைட்டை ஊற வச்சு வச்சிருந்தா அது வந்து சால்னா மாதிரி பண்ணிடலாம், தோசை மாவு இருக்கு, தோசை ஊற்றிடலாம் வந்ததும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி குழம்பு வச்சுட்டு இருக்கிறேன். இந்த சைடு வந்து அவ பேச்சுலரா, அவனே செஞ்சு சாப்பிடணும் பாவம். சரி இந்த மாதிரி குழம்பு ஏதாச்சும் செஞ்சு கொடுத்தா ஒரு 4 வேளை காய்ச்சி இந்த மாதிரி சாப்பிடுவானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறேன். இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறப்பே வந்துட்டான். எங்க ஊர்ல இருந்து 3.5 ஹவர்ஸ் ஆகும் ஓன் வெஹிக்கிள் இருந்துச்சுன்னா. ஆனா பசங்க ஸ்கூலுக்கு எங்க போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவ 3 ஹவர்ஸ்க்குள்ளவே வந்துட்டா. அம்புட்டு பாசம் பசங்க மேல. இங்கேயும் பசங்க மாமா வராம நான் எங்க ஸ்கூல் டைம் ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்கிறாங்க பசங்களும். கரெக்டா தம்பியும் ரீச் ஆயிட்டா 9 மணிக்குள்ளவே. அதுக்கப்புறம் பசங்களை கூட்டிட்டு போய் ஸ்கூல்லவும் விட்டுட்டு வந்துட்டான். அவனுக்கும் ஆபீஸ்க்கு போற வேலையும் இருக்கு. எனக்கு பிரசாதம் அதெல்லாம் கொடுத்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா இப்படியே வந்துட்டா ஊர்ல இருந்து. ஸோ அவனுக்கு இந்த மாதிரி தோசை ஊத்தி அந்த கால் சூப் செஞ்சிருக்கிறேன் இல்லைங்களா, சூப் கிடையாது சாரி, சால்னா செஞ்சிருக்கிறேன் இல்லைங்களா, அது போட்டு கொடுத்துட்டு அவ சாப்பிட்டுட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் குழம்பு செஞ்சோம் இல்லைங்களா, அது வந்து பேக் பண்ணிட்டு இருக்கிறான். தம்பிங்க, அண்ணாங்க, தங்கச்சிங்க, அக்காங்க எவ்வளோ மிஸ் பண்ணுவோம் இல்லைங்களா கல்யாணம் ஆன பிறகு. எவ்வளோ சண்டை போடுவோம் அம்மா வீட்டுல இருக்கிறப்போ. அதுவே ஒரு கல்யாணம் ஆயிட்டு இன்னொரு வீட்டுக்கு வந்துட்டோம்னா அம்புட்டு பாசம் வந்துடும் அவங்க மேல. சண்டை போட்டுட்டே இருந்தாலும் ஐயோயோ அவங்கள விட்டு கொடுக்கவே மாட்டோம் வேற யார்கிட்டயும். அதுதான் பெரியவங்க சொல்லுவாங்க ரத்த பாசம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்கள மட்டும் யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்கறது கிடையாது. அவ்வளவுதான். ஒரு ஹாஃப் அன் அவர் இருந்தா அதுக்கு மேல அவனுக்கு டைமும் இல்ல, ஃபோர்ஸ் பண்ணி இருக்கவும் முடியல, இருக்க வைக்கவும் முடியல. ஏன்னா ஆல்ரெடி நிறைய லீவ் போட்டுட்டு இருக்கிற ஆஃபீஸ்க்கு இன்னைக்கும் லீவ் போட்டா இன்னும் வேஸ்டா தான் ஆகும் இல்லைங்களா. ஸோ அதுக்காக வந்தா பசங்களை ஸ்கூல்ல விட்டா, சாப்பிட்டா, கிளம்பிட்டு இருக்கிறா. ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான். வீட்டுக்கு வராங்க அப்படின்னு சொல்றப்ப எவ்வளோ சந்தோஷமா இருக்குமோ, வீட்டுல இருந்து கிளம்பிடுறாங்க அப்படின்றப்போ அம்புட்டு கஷ்டமா தான் இருக்கும். வேற ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான். இப்போ என்னென்ன பிரசாதம் எடுத்துட்டு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். பழனிலேருந்து பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அதுக்கப்புறம் திருநெல்வேலி அல்வா, இருட்டுக்கடை அல்வா ஃபேமஸ் இல்லைங்களா, அதுவும் வாங்கிட்டு வந்திருந்தா. உங்களில் எத்தனை பேருக்கு அல்வான்னா ரொம்ப பிடிக்குமோ கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் இது என்னடா இது இவ்வளோண்டு இருக்கு அப்படின்னு நினச்சி ரொம்ப நேரம் பார்த்தா, கடைசியில பார்த்தா பால்கோவா. அது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேவரட்டான ஸ்வீட்டு சின்ன வயசுல. இதெல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்வீட்டு தான். ஆனா இப்போ சாப்பிட்றது கிடையாது, எல்லாமே கம்மி பண்ணிட்டேன். இந்த பஞ்சாமிர்தம் சின்ன வயசுல எடுத்துட்டு வந்தா இந்த டப்பா ஃபுல்லா காலி பண்ணிடுவா. ஆனா அப்போ அந்த அளவுக்கு டேஸ்டாவும் இருக்கு. இப்போ வெறும் வெல்லமா தான் போட்டு இருக்கிறாங்க. எங்க நக்கி சாப்பிட்டாலும் வெல்லம் வெல்லம் தான் வருது. ஆனாலும் பிரசாதம் இல்லைங்களா, விட மாட்டோம். எப்பயோ வருஷத்துக்கு ஒரு முறை கிடைக்கிறது. ஸோ அப்படியே நல்லா சாப்பிடுவோம். இந்த பிரசாதத்துல உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்குமோ அதுவும் கமெண்ட்ல சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் பொண்ணுக்கு கொடுக்க வேண்டிய ஜாக்கெட் பீஸு, பூ, மஞ்சள், குங்குமம் அதெல்லாம் கூட வாங்கிட்டு வந்தா, பசங்களுக்கு என்னவோ ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தா. இதெல்லாம் கொடுக்கறதுக்கு தான் பாவம் ஊர்ல இருந்து டைரக்டா இப்படியே வந்தா. நம்மளுக்கு இருக்க முடியாது இல்லைங்களா, பிரசாதம் ஆச்சு எடுத்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாதம் வந்து டேஸ்ட் பண்ணிட்டா. மீதி எல்லாம் பசங்க வந்த பிறகு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே ஓப்பன் பண்ணல. ஆனாலும் கை சும்மாவே இல்லை, அல்வா ஒரு முறை ஓப்பன் பண்ணி பார்த்துடு, அதுவும் இருட்டு கடை அல்வா இல்லைங்களா, எப்படி இருக்குமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். இருக்க முடியாது இல்லையா பார்த்த உடனே, அதுக்காக தான். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லிடுங்க. பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ யாருக்காச்சும் யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணிடுங்க. இருக்கட்டுங்களா, பாய்.